ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்களுக்காக படிக்க போகிற கதையோட பெயர் ஜானவாசக்கார். ஒரு வார பத்திரிகையில் வந்த இந்த கதையை எழுதினது திருமதி பத்மினி பட்டாபிராமன் அவர்கள். நம்ம எல்லாரும் சின்ன வயசில் நம்ம உறவினர்களுக்கு நடந்த ஆல்மோஸ்ட் எல்லா கல்யாணத்துலேயும் இந்த ஜானவாசம் நடந்திருக்கு இல்லையா? அதில் மாப்பிள்ளை கூட காரில் உட்காந்து போகிற குட்டி பசங்களுக்கெல்லாம் ஒரே குஷி தான். இந்த ஜானவாசக்காரோட கதை எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? வாங்களேன் கதைக்கு போவோம். இதோ உங்களுக்காக ஜானவாசக்கார். ஜார்ஜுடைய வீட்டின் முன்புறம் நின்றிருந்த ஜானவாசக்காருக்கு அலங்காரம் நடந்து கொண்டிருந்தது. முழங்கையை மடித்து வைத்து அதில் இரண்டடி நீள கதம்ப சரங்களை தொங்கவிட்டு காருக்கு முன்னும் பின்னுமாக சுற்றி சுற்றி வந்து கட்டி கொண்டிருந்தான் நாகு. சில சரங்களுக்கு நடுவே பூச்செண்டுகள் செருகினான். கூடவே கத்தரிக்கோலும் கையுமாக ஒரு அரை டிராயர் உதவியாளன். வராந்தாவில் சாய்வு நாற்காலியில் அமர்ந்து இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார் ஜார்ஜ் சாமுவேல் எனும் 80 வயது முதியவர். 80 வயதில் எப்போதாவது சில நாட்கள் இப்படி சுவாரஸ்யம் வருவதுண்டு. அதுவும் நாகு முகூர்த்த நாட்களில் தனக்கு சொந்தமான இந்த ஜானவாசக்காரை அலங்காரம் செய்வதை பார்க்க அவருக்கு மிகவும் பிடிக்கும். வீட்டின் உள்ளே கூடத்திலிருந்து, எவ்வளவு நேரம் வேடிக்கை பார்ப்ப ஜார்ஜு, உள்ள வந்து சாப்பிடு மேன் என அழைத்தாள் மனைவி எஸ்தர். எஸ்தரின் அப்பா ஒரு ஆங்கிலோ இந்தியன். தன் உடம்பில் ஓடுவது பிரிட்டிஷ் ரத்தம் என எப்போதுமே அவளுக்கு ஒரு கெத்து உண்டு. மெல்ல எழுந்து ஸ்டிக் துணையுடன் உள்ளே போனார் ஜார்ஜ். வீட்டோடு தங்கி வேலை செய்யும் மேரி அம்மா டைனிங் டேபிளில் சாப்பாட்டை எடுத்து வைத்தாள். இன்னைக்கும் சிக்கன் மட்டன் எதுவும் கிடையாதா பேபி? டாக்டர் சொன்னபடி தான் சாப்பாடு. முட்டை பொரிச்சிருக்கா மேரி, சாப்பிடு என்றாள் எஸ்தர். பெருமூச்சு விட்டபடி சாப்பிட ஆரம்பித்தார் ஜார்ஜ். நாகுவிடம் இன்று உருளைக்கிழங்கு போண்டா கேட்டிருந்தார். கொண்டு வந்திருப்பான். எப்படி இவள் முன் கேட்டு வாங்கி தின்பது என யோசித்து கொண்டே சாப்பிட்டார் ஜார்ஜ். இன்னுமா அந்த நாகு கார் அலங்காரம் செய்கிறான்? சாயங்காலம் ஊருக்கோலமா? என்ன அவங்க கல்யாணமோ? மாப்பிள்ளைய கோட்டும் சூட்டும் போட்டு காரில் உட்கார வச்சு சுற்றிலும் கசகசன்னு குழந்தைங்க வேற என்றாள் எஸ்தர். ஏதோ அது அவங்க வழக்கம் பேபி. அந்த காரை நிறுத்தி வைக்க நீ நம்ம வீட்டு ஷெட்டை கொடுத்துருக்க பாரு, என்னத்தை சொல்ல.
20 ஆண்டுகளுக்கு முன் கஸ்டம்ஸில் வேலை பார்த்து ஓய்வு பெற்ற ஜார்ஜ் எப்போதோ வைத்திருந்த அம்பாசிடர் காருக்காக அமைக்கப்பட்டது ஷெட். காரை விற்ற பின் அது காலியாகவே இருந்தது. அந்த இடத்தில் 6 ஆண்டுகளுக்கு முன் சிகப்பு நிற ஜானவாச காரை எடுத்து வந்து ஷெட்டில் நிறுத்திக்கிறேன் சார், என்னால் முடிஞ்ச தொகையை நான் வாடகையாக மாதம் மாதம் தரேன் சார் என்றான் நாகமணி என்னும் நாகு. என்னால் இதை பராமரிப்பு பண்ண முடியாதுப்பா, எனக்கும் வயசாயிடுச்சு, காலில் அடிபட்டப்புறம் வாக்கிங்கே போகிறதில்ல, உன் கடைக்கும் வரதில்லை, சர்ச்சுக்கு கூட என் ஃப்ரெண்டு யாராவது வந்து கூட்டிகிட்டு போனால் தான் போகிறோம் என்றார் ஜார்ஜ். தெரியும் சார், நான் எதுனா டிஃபன் கொண்டு வந்து கொடுக்கட்டுமான்னு கேட்டாலும் வேணான்னுட்டீங்க. நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம் சார், நான் அப்பப்போ வந்து தொடச்சி சுத்தம் செய்துக்கிறேன், வச்சுக்க இடம் மட்டும் கொடுங்க சார் என்றான். அவர் யோசிக்கும் போதே, ஜார்ஜ் இப்படி வாயேன் என்றாள் எஸ்தர். மெல்ல எழுந்து போனார். ஜன்னலின் உள் இருட்டில் நின்றிருந்த எஸ்தர் கிசுகிசுப்பான குரலில், அவங்க கல்யாணத்தில் ஊர்வலம் போகிற வண்டி ஏன் நம்ம வீட்டில் நிறுத்தி வைக்கங்கிறது அந்த ஆள் யார் அது? நம்ம தெருமுனையில் சின்னதாக ஹோட்டல் இருக்குல்ல, அங்கே சரக்கு மாஸ்டராக இருக்கிறாரு. வடை போண்டான்னு வாங்கிட்டு வருவியே அந்த கடையா? மெயின் ரோட்டிலிருந்து பிரியும் இந்த கிளை தெரு முனையில் சாதா டீ கடைக்கும் மேலான ஒரு சின்ன ஹோட்டலில் வேலை பார்ப்பவன் நாகு. நடைப்பயிற்சி முடிந்து திரும்பி வரும்போது நாகுவின் கடையில் டீ அருந்துவிட்டு வடையோ ஏதாவதோ வாங்கி வருவார். 4 வீடு தள்ளித்தான் ஜார்ஜின் சிறிய அரை கிரவுண்டு வீடு. ஓரிரு முறை அவருக்கு காய்ச்சலாக இருந்தபோது வீட்டுக்கே வந்து டிஃபன் கொடுத்து விட்டு போவான் நாகு. எஸ்தருக்கு அந்த பண்டம் எதுவுமே பிடிக்காது. என்ன எண்ணெயோ என்பாள். தின்னமாட்டாள். ஜார்ஜ் சாப்பிடவும் அனுமதிக்க மாட்டாள். ஒரு வாரமாகவே கேட்டுக்கொண்டிருந்தான் நாகு. வேலூரில் எங்கள் பெரியப்பா வச்சுருந்த வண்டிங்க. கல்யாணங்களில் மாப்பிள்ளை பொண்ணு அழைப்பு ஊர்வலத்துக்கு சப்கான்ட்ராக்டர் கேட்டார் ஒருத்தர். பசங்க படிக்கிறாங்க, மேல் வரும்படிக்கும் ஆச்சுன்னு வாங்கிட்டேன். உனக்கு எத்தனை குழந்தைங்க என உள் நிலைப்படியில் நின்று கேட்டாள் எஸ்தர். ஒரு பொண்ணு 8ஆம் கிளாஸ் படிக்குதுமா, பையன் 6ஆம் கிளாஸு. எல்லாருமே வேலூரில் தான் இருக்காங்க என்றான். நீ மட்டும் இங்கே இருக்கியோ? தனியார் பள்ளியின் ரிட்டையர்டு ஆசிரியை எஸ்தர். முதுமை லேசாக கூணல் தந்த போதும் உயரமும் ஒல்லியுமாக கம்பீரமாகவே இருப்பாள். பள்ளி வாழ்க்கையின் கண்டிப்பு இந்த 70இலும் தொடர்கிறது.
அங்கிட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் இருந்தேங்க. கம்பெனி மூடிட்டாங்க. இங்கே வந்து ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு இருக்கேம்மா என்றான் நாகு. மெயின் ரோடில் ஒரு பெரிய கல்யாண மண்டபம். இந்த கிளை தெருவின் பின்னால் உள்ள தெருவில் ஒரு பிள்ளையார் கோவில். இரண்டுக்கும் இடையே மாப்பிள்ளை அழைப்பு ஊர்வலம் அவ்வப்போது போவதுண்டு. இப்போது அந்த கான்ட்ராக்டை நாகு எடுத்திருந்தான். காரை நிறுத்த இடம் தேடியவனுக்கு ஜார்ஜ் வீட்டின் முன்பக்க ஆஸ்பெஸ்டாஸ் கூரை கண்ணில் பட எப்படியோ அனுமதி வாங்கிவிட்டான். ஹாங்காங்கில் குடும்பத்துடன் இருக்கும் ஜார்ஜின் மகன் ஒரு முறை வந்தபோது கூட அந்த கார் ஒரு காட்சி பொருளாகத்தான் இருந்தது. நேரம் கிடைக்கும் நாட்களில் வந்து காரை துடைப்பான் நாகு. அந்த அரை மணி நேரமும் ஜார்ஜ் வராந்தாவில் உட்கார்ந்து அவனுடன் அரட்டை அடிப்பது வழக்கம். யாரும் பேச வராத, வெளியிலும் போக முடியாத தனிமைக்கு அவ்வப்போது கிடைக்கும் பேச்சு துணை நாகுதான். சில பாரம்பரியம் விரும்பிய குடும்பங்களிலிருந்து ஜானவாச அழைப்பு வரும் நாட்களில் கடைக்கு விடுப்பு சொல்லிவிட்டு இப்படி வந்து அலங்காரம் செய்து எடுத்து போவான். கோட் சூட் மாப்பிள்ளை நெருக்கி அடிக்கும் குழந்தைகள் சகிதம் இருட்டிய பிறகு இந்த தெரு வழியாக அந்த கார் ஊர்வலம் போகும். அநேகமாக நாகுதான் இரண்டாவது கியரில் மிக மெதுவாக ஓட்டி போவான். ஃபோக்கஸ் விளக்கு ஒளியில் பட்டுப்புடவைகள், நகைகள் கையில் ஏந்திய சீர்வரிசைகளுடன் பெண்கள் முன்னால் போவர். நாதஸ்வரம், சில சமயம் பேண்ட் வாத்தியம் என அந்த காட்சிகளை வாசல் அருகே சென்று ஆவலுடன் பார்ப்பார் ஜார்ஜ். எஸ்தரும் வராந்தாவில் நின்று வந்து பார்ப்பாள். என்ன ரகள என முணுமுணுப்பாள். அன்று ஏனோ தளர்ந்து போய் வந்தான் நாகு. மிகவும் சோகமாக இருந்தான். என்ன இன்னைக்கும் ஊர்வலம் இருக்குதா என்றார் ஜார்ஜ். இல்லை என்பது போல் தலையை ஆட்டினான். எல்லாம் முடிஞ்சு போச்சு சார். என்னாச்சு நாகு? கொஞ்ச நாளாகவே எங்கள் ஹோட்டல் இருக்கிற பில்டிங்கை இடித்து ஃப்ளாட்டு கட்ட போகிறதா பேச்சு நடந்துச்சு. இப்போ முடிவாயிடுச்சு. இன்னும் 10 நாளில் எங்கள் கணக்கை முடித்து ஊருக்கு போக சொல்லிட்டாருங்க எங்கள் முதலாளி என்றவாறு வராண்டா படியில் சோகமாக உட்கார்ந்தான் நாகு. வேலூருக்கு போய் திரும்ப வேலை தேடணும் சார். 40 வயசுக்கு மேலே என்ன வேலை கிடைக்குமோ? நீ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டா இந்த வண்டி என்ன பண்ண போற? அதட்டலாக வந்தது எஸ்தரின் குரல். அவள் கவலை அவளுக்கு. இங்கேயே யாருக்காவது விற்றுட்டு போயிடுவேங்க. 4-5 பேர்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். நான் தான் என்ன செய்ய போகிறேன்னே தெரியல. வேலைக்கும் சில பேர்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன் என கொஞ்சம் நேரம் புலம்பி விட்டு சென்றான்.
இந்தாங்க உங்கள் ஃபோன் அடிக்குது என ஜார்ஜிடம் எடுத்து வந்து கொடுத்தாள் மேரி. 50 மைல் தொலைவில் இருக்கும் ஜார்ஜின் சகோதரி அழைத்திருந்தாள். என் கணவர் விக்டருக்கு நெஞ்சு வலி வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம் அண்ணன், அழுதாள். அழுவாத நான்சி, நான் உடனே கிளம்பி வரேன். காரில் பயணிக்க கூட எஸ்தரின் உடல்நிலை இடம் தராது என்பதால் மேரியிடம் அவளை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு அவர் மட்டும் நண்பர் மூலம் கார் ஏற்பாடு செய்து கொண்டு கிளம்பி போனார். ஒரு வாரம் கொஞ்சம் கவலையுடனேயே சென்றது. ஒரு வழியாக பிழைத்து விட்டார் தங்கை கணவர். ஐசியூவிலிருந்து சாதாரண வார்டுக்கு வரவே 5 நாளானது. அப்புறம் அப்சர்வேஷன் அது இது என மேலும் ஒரு வாரம். வீட்டிற்கு வந்து அவர் தெளிவாகிற வரை கிளம்பவில்லை ஜார்ஜ். 3 வாரம் கழித்து தங்கை மற்றும் அவள் கணவர் சொன்ன நன்றிகளை ஏற்று வாடகை காரில் கிளம்பினார் ஜார்ஜ். வீடு வந்து சேர்ந்தார். தெருமுனை திரும்பிய போது பார்த்தார், நாகு வேலை செய்த ஹோட்டல் கட்டிடத்தை இடிக்க ஆரம்பித்திருந்தனர். பெருமூச்சு விட்டார். வீட்டை அணுகியது கார். அவர் வீட்டில் பெரிய கேட்டிலிருந்து தெருவிளிம்பு வரை கார் வந்து போக சிமெண்ட் பூசிய லேசான சரிவு ஒன்று இருக்கும். இப்போது அது சமன் செய்யப்பட்டு அங்கே வினோதமான அலங்காரங்களுடன் சிறு பிளாஸ்டிக் படிகளுடன் கடை போல் ஒன்று இருக்க, அதன் திறப்பின் வழியே நாகுவின் தலை தெரிந்தது. கூடவே ஒரு பெண்ணின் தலையும். சின்ன கேட் அருகே கார் நின்று அவர் இறங்கும் போதே சிரிப்புடன் ஓடி வந்தான் நாகு. சாமான்களை எடுத்து உள்ளே கொண்டு போய் வைத்தான். என்ன நாகு, என்ன இது, என்ன பண்ற, அது என்ன கடை? இப்படி வந்து பாருங்க சார். 30களில் இருந்த அந்த பெண்மணியும் இறங்கி புன் சிரிப்புடன் நின்றாள். என் மனைவி சந்திரா என்றதும் கை கூப்பினாள். என்ன பார்க்குறீங்க, நம்ம வண்டி தான் சார் இது. ஒருத்தர் ஐடியா கொடுத்தாரு, காரையே ஒரு மொபைல் தள்ளு வண்டி டிஃபன் கடையாக மாற்றி பாரேன் அப்படின்னாரு. சரின்னு ஒரு மாதிரி ஐடியா பண்ணி கதவெல்லாம் மாற்றி சீட்டை எடுத்துட்டு ஒரு தகர டாப்பு போட்டு சீரியல் பல்பு எல்லாம் மாட்டி தள்ளுவண்டி கடை மாதிரி ஆக்கிட்டேன். என்ஜின் இருக்குது. காலையிலையும் சாயங்காலமும் மெயின் ரோடு பக்கம் போயிடுவேன். பசங்களை பாட்டி வீட்டில் விட்டுட்டு இவளையும் கொஞ்ச நாள் ஒத்தாசைக்கு வர சொன்னேன். 10 நாளாகுது, கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் ஆகிட்டு வருது சார் என்றான் நாகு. வியப்புடன் நின்றார் ஜார்ஜ். அது சரி, இங்கே எங்கள் வீட்டு வாசலை ஏன் நிறுத்தி வச்சிருக்க? வீட்டில் அவங்களுக்கு பிடிக்காதே. நம்ம அம்மா தான் சார் காரையே கடையை மாற்றி வியாபாரம் பண்ண சொல்லி ஐடியா கொடுத்தது. இங்கே வச்சுக்கவும் சொன்னாங்க, கொஞ்சம் முன்பணமும் கொடுத்தாங்க. நம்பவே முடியாமல் பார்த்தார் ஜார்ஜ்.
ஆமாம், நான் தான் சொன்னேன், புள்ள குட்டிக்காரனாச்சே, நல்லபடியாக பிழைக்கட்டும்னு ஒரு முக்கியமான நிபந்தனை போட்டிருக்கேன். இரத்த கொதிப்பு இருக்கிற உனக்கு எண்ணெய் பலகாரம் எதுவும் கொடுக்கக்கூடாது, கொடுத்தா இங்கே நிறுத்தி வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். சரிதானே நாகு என்றார் கண்டிப்பும் சிரிப்புமாக எஸ்தர். ஆமாங்க என தலையாட்டினான் நாகு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு நம்ம ஜான்வாசக்கார்? எப்போதுமே கண்டிப்போடு இருக்கிறவங்க மனசில் நிறைய கருணையும் இருக்கும் அப்படிங்கிறது உண்மையாக போயிட்டது இல்லையா? அதே மாதிரி நாகுவோட விடாமுயற்சிக்கும் இது ஒரு நல்ல பலன் இல்லையா? திருவள்ளுவர் சொன்னா போல, முயற்சி திருவினை ஆக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்துவிடும். அதாவது இடைவிடாத முயற்சியானது ஒருவனுடைய செல்வத்தை பெருக செய்யும். முயற்சி இல்லாமையோ அவனிடத்தில் இல்லாமையையே உண்டாக்கும். அதே போல கதையின் நாயகன் நாகு எப்படியாவது முன்னேறணும்னு செய்த முயற்சி தக்க பலனை கொடுத்தது இல்லையா? எனக்கு பிடிச்ச மாதிரியே உங்களுக்கும் இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. முக்கியமாக உங்கள் குறிக்கோளை அடைய முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. பாய்.